அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை நல்லெண்ணெயை வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டேஸ்டி சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு கைப்பிடி நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பாருங்கள், வாஷ் பண்ணி நல்லா இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி நல்லா ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். கடாயில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் நான் ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், பெருங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே நான் வந்து இப்போ இருபது வரமிளகா எடுத்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற கருவேப்பிலையை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். இருபது வரமிளகா காம்பை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த மிளகா வந்து லைட்டாக ரோஸ்ட் ஆகட்டும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாது, மிளகாயோட கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாயை வந்து நம்ம ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் ரோஸ்ட் பண்ணிட்டோம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. இப்போ அதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் அதை வந்து நம்ம சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா கலர் மாதிரி வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. வெந்தயமும் வந்து கலர் மாறுற அளவுக்கு நம்ம வந்து வறுத்தாச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வறுத்த இந்த பெருங்காயம், வரமிளகா, வெந்தயம் இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டியிருந்தோம். இது எல்லாமே கொஞ்சம் கூலாகட்டும். இப்போ அதே கடாயிலேயே அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ எந்த விதமான எண்ணெயும் நம்ம விட வேண்டாம். இப்போ இதில் நம்ம நல்லா ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா கலந்து விட வேண்டியதான். கருவேப்பிலையில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. சாதாரணமாக நம்ம டேரெக்டாக கருவேப்பிலை சமையலெல்லாம் போடும்போது நிறைய பேர் அதை வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதில் எக்கச்சக்க ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ரெசிபி பண்ணி கொடுக்குறது மூலமாக டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், சாதத்துலலாம் கலந்து சாப்பிடலாம். அவங்களுக்கு வந்து அது ரொம்ப உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு சேரும். கருவேப்பிலை வந்து கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. நிறைய நார்ச்சத்து இருக்குது இந்த கருவேப்பிலையில். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது. டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மெயினாக ரத்தம் வந்து உடம்புல கம்மியாக இருக்கிறவங்க இந்த கருவேப்பிலையை சாப்பிட்டு வர வர நல்ல ரத்தம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம வந்து பார்க்கலாம். கொலஸ்ட்ரால் பேஷண்ட்ஸும் வந்து இந்த கருவேப்பிலையை ரெகுலராக ஃபுட்டில் வந்து இன்டேக் பண்ணிக்கோங்க. மெயினாக இன்னொன்று டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கருவேப்பிலையில். அதனால் இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கருவேப்பிலையை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், கருவேப்பிலை வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. நல்லா கொஞ்சம் ரெடியூஸ் ஆகி வந்திருக்கு, கலரும் நல்லா மாறி. இப்போ இதில் வந்து நம்ம புளி சேர்க்க போகிறோம். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம தேவையான அளவு வந்து உப்பையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டியதான். உப்பு வந்து நல்லா எல்லாத்தோட சேர்ந்து வரட்டும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், உப்பு புளி எல்லாத்தோட.
ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இது வந்து நல்லா கூலாகட்டும். வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுத்து. அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச அந்த பெருங்காயம் அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம வரமிளகா வெந்தயம் ரெண்டையத்தையுமே நம்ம வறுத்துருந்தோம், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வதக்கி வச்சுருந்த அந்த கருவேப்பிலை, உப்பு, அப்புறமா புளி, அது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம லேசாக தண்ணியை மட்டும் நல்லா தெளித்து நல்லா விழுதாக நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா விழுதாக எல்லாமே நல்லா அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம விழுதை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே வந்து கடாயில் நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக பாருங்கள் நல்லெண்ணெய், அதை வந்து இப்போ நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நல்லெண்ணெய் இருக்கும். இப்போ இந்த நல்லெண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ரெசிபி நல்லெண்ணெயில் தான் பண்ணணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஹீட் ஆகட்டும். நல்லெண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. நம்ம வந்து வறுத்தரைக்கும் போதே பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டிருந்தோம். சப்போஸ் உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா கடுகு வெடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்டேஜில் பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சு அந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாமே நல்லா சேர்ந்து வரட்டும், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் இதை போட்டு கலக்கும் போதே அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்குது. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது வந்து நல்லா கொதிக்கணும். அப்படியே எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இது வந்து நல்லா கொதிச்சு ரெடியாகட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு சைடில் வந்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த டைமில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து வெல்லம் அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் சேர்த்தனால இன்னொரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்செடுத்து பாருங்கள், நம்மளோட சூப்பரான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கருவேப்பிலை தொக்கு அருமையாக ரெடி ஆகிடுத்து. தயிர் சாதத்துக்கெலாம் இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த தொக்கை போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள். எல்லா டிஃபனுக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ஆல் இன் ஒன் ரெசிபி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கருவேப்பிலை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த கருவேப்பிலை தொக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.